ஓம் கம் கணபதியே நம. இரட்டை விநாயகரை ஒரே சந்நிதியில் வழிபட்டால் இரு மடங்கு பலன் தருமாம். பார்வதி தேவி சிவபெருமானை பிரிந்து தனியாக தவம் நேரிட்ட சமயத்தில் விநாயகப் பெருமான் தன்னைப் போலவே ஒரு வடிவத்தை தன்னருகே உருவாக்கி அந்த திருவுருவத்தையே சங்கல்பம் செய்து பிரிந்த தன் பெற்றோர் ஒன்று சேர வேண்டும் என பிரார்த்தனை செய்தாராம். மயிலாடுதுறை அருகிலுள்ள திருவேள்விக்குடியிலும் மதுரை தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயத்திற்கு அருகே இரட்டை பிள்ளையார் கோவிலும் பிரசித்தி பெற்றது. தமிழகம் முழுவதும் வந்து தரிசனம் செய்கிறார்கள். தேய்பிறை சதுர்த்தியில் இவருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து வழிபட்டால் செவ்வாய் தோஷம் நீங்குமாம். பால் அபிஷேகம் செய்தால் திருமண தோஷம் நீங்கும். கார் அரிசியில் கோமேதகம் செய்து வழிபட சந்திரனால் ஏற்படும் தோஷம் நீங்கும். சனிக்கிழமைகளில் விளக்கேற்றி பழவகைகள் சமர்ப்பணம் செய்தால் சனி தோஷம் குறையுமாம். திருமணத்தடை நீக்க மதுரை இரட்டை விநாயகர் கோவிலில் சிறப்பு பரிகாரம் செய்யப்படுகிறது. குழந்தை பேறு இல்லாதவர்கள் பிரார்த்தனை செய்தால் இரட்டை குழந்தைகள் பிறந்துள்ளனவாம். விநாயக பெருமான் தடையும் நானே, தடையை போக்குவதும் நானே என்ற தத்துவத்தை உணர்த்துவதற்காக இக்கோலமாம். இரட்டை விநாயகரை வணங்கி இன்னல்கள் போக்குவோம்.